Welcome to Chithiram Drawing Studio. போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, Light and shade பண்ணுறதுக்கான ஏழு டோன் என்ன, எப்படி Light and shade practice பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். நல்லா படம் வரையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராக்டிஸை ரெகுலராக பண்ணுங்கள். போன வீடியோ பார்க்காதவங்க கீழே இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பொருளுக்கு எப்படி Light and shade பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் ஒரு பேசிக்கான ஷேப்ஸை கோள வடிவம் உள்ள பாலே எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பால் இருக்குது. இந்த பாலை ஒரு ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடம் உற்று கவனிங்க. நாம் எப்போவுமே பார்த்த உடனே ஒரு படத்தை வரையக்கூடாது. இந்த பொருளுக்கான வெளிச்சம் எந்த பக்கத்திலிருந்து வருது, பொருளோட நிழல் எந்த பக்கத்தில் விழுது அப்படிங்கிறதையும் கவனிங்க. ஒரு பொருளை Light and shade பண்ணுறதுக்கு ஏழு டோன் தேவைப்படுது அப்படின்னு போன வீடியோவில் சொன்னோம். நீங்கள் பார்க்குற இந்த பொருளில் அந்த ஏழு டோனும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இந்த பொருளுக்கான வெளிச்சம் லைட் எங்கிருந்து வருது அப்படின்னா, நமக்கு ரைட் சைடில் மேலேருந்து வருது. இந்த பகுதியில் நமக்கு லைட் கிடைக்கிது. இதை டைரக்ட் லைட்னு சொல்லலாம் அல்லது ஹெவி லைட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொருளில் லைட்டுன்னு ஒன்று விழுந்தாலே டார்க்குன்னு ஒன்று இருக்கணும். லைட்டுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற இந்த பகுதியில் நமக்கு டார்க் டோன் இருக்குது. இந்த பொருளில் நமக்கு லைட் டோனும் இருக்குது, டார்க் டோனும் இருக்குது. இந்த லைட்டையும் டார்க்கையும் இணைக்கிறதுக்கு பேர் தான் Middle tone. இப்போது லைட், டார்க், மிடில் அப்படின்னு மூணு டோன் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மூணு டோனையும் பொருளில் எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரியும். ஒரு பொருளின் மீது ஒளி விழும்போது பொருளுக்கான நிழல்னு ஒன்று உருவாகும். அந்த நிழலுக்கான பேர் shadow. பொருளின் ஒளி விழும் பகுதிக்கு எதிரில் அந்த பொருளின் எல்லையில் தெரியும் லைட்டுக்கு பேர் தான் ரிஃப்ளெக்ட் லைட். இந்த டைரக்ட் லைட் எதிரில் இருக்கும் சுவரோ அல்லது தரையிலோ பட்டு மீண்டும் அந்த பொருளின் மீது விழும் வெளிச்சத்துக்கு பேர் bounce light. இந்த bounce light சில நேரம் தெரியலாம் அல்லது தெரியாமலும் போகலாம். பொருளின் நிழல் மீண்டும் பொருளின் மீதே விழுந்தால் அந்த நிழலை ஷேடுன்னு சொல்லலாம். இப்படியாக இந்த லைட் அண்ட் ஷேடில் நமக்கு ஏழு டோன் இருக்குது. Light, dark, middle, shadow, reflect light, bounce light, shade. இப்படியாக ஒரு பொருளில் உள்ள ஏழு டோனையும் கண்டுபிடிச்சி அப்ளை பண்ணுனா நாம் எல்லோருமே நன்றாக படம் வரையலாம். இப்போது இந்த ஏழு டோனையும் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பொருளுக்கான லைட் நமக்கு ரைட் சைடு மேலேருந்து வருது.
லைட்டுக்கான ஏரியாவை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் ஒரு டோன் பண்ணுங்க. எங்கே லைட் டார்க் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதற்கு ஏற்றாற் போல் எவ்வளவு டார்க் பொருளின் மீது தேவையோ அல்லது தெரியுதோ அவ்வளோ டார்க் பண்ணுங்க. எடுத்த உடனே டார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே நம்மளால் லைட் விட முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஏற்றலாம். டார்க்கு தேவைன்னா எப்போ வேணாலும் நம்ம டார்க் பண்ண முடியும். ஆனால் அந்த இடத்துல லைட் வேணும் அப்படின்னா டார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல லைட்டு நம்மளால் எடுக்க முடியாது. இப்போது லைட்டுக்கு பேப்பர் ஒயிட் அப்படியே விட்டுருக்கோம். லைட்லேருந்து ஸ்மூத்தாக டார்க்குக்கு வருது. டார்க்குக்கு அப்புறமா ஒரு டோன் பண்ணியிருக்கோம், அதை லைட்டாகவும் விட்டுருக்கோம். அதுதான் bounce light. நீங்கள் வரைகிற எல்லா பொருள்லையும் ரிஃப்ளெக்ட் லைட் இருக்கும்னு சொல்ல முடியாது. அது இல்லைனாலும் ரிஃப்ளெக்ட் லைட் விடுங்க. நம்மளாக ஒரு பொருளில் ரிஃப்ளெக்ட் லைட் விட்டாலும் அது அழகாக தான் இருக்கும். இப்போது இந்த பொருளோட எல்லையை குறிக்க அவுட்லைன் எடுக்கிறோம். எடுக்கிறப்போ டார்க்குக்கும் அவுட்லைனுக்கும் இடையில ஒரு லைட் வருதில்ல, அதுதான் ரிஃப்ளெக்ட் லைட். இது எல்லா இடத்துலையும் போடக்கூடாது. எவ்வளவு தூரம் ட்ராவல் ஆகுதுங்கிறத பாருங்கள். அதுக்கு ஏற்றது போல் நம்ம ரிஃப்ளெக்ட் லைட் விடணும். இப்போது நாம் வரைகிற பொருளை விட்டுட்டு அதற்கு கீழே இருக்கிற டார்க், அதுதான் ஷேடோன்னு சொல்லியிருக்கோம். இந்த ஷேடோ எந்த இடத்துல விழுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஷேடோவோட தன்மையும் மாறும். ஷேடோன்னு எப்போவுமே ஒரே டோன்லையும் பண்ணக்கூடாது. அந்த ஷேடோவிலையும் லைட்டு டார்க்கு மிடில் டோன்லாம் விழுது அப்படிங்கிறத பார்த்து பிரித்து வரையணும். இப்போது இந்த பொருளை பார்த்துட்டு அங்கே எவ்வளவு டார்க்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி டார்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றலாம். bounce light எல்லா பொருள்லேயும் இருக்கும்னு சொல்ல முடியாது, இல்லாமலும் இருக்கலாம். நாம் எப்பவுமே ஷேடோ பண்ணும்போது அந்த பொருளில் உள்ள வால்யூமை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளோட வால்யூம்க்கு ஏற்றது போல தான் நம்ம ஷேடோவும் பண்ணணும். இப்போது இந்த bounce light விட்ட இடத்துல லைட்டுங்கிறது அதிகமாக தான் இருக்குது. அதனால் இந்த bounce லைட்டில் ஒரு டோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் டார்க் ஆக்குறேன்.
பரவலாகவே பொருளை பாருங்கள். நம்ம வரைஞ்ச படத்தில் டார்க்கு கம்மியாகவே இருக்குது அப்படின்னா டோட்டலாக பரவலாகவே ஃபுல்லாக ஒரு டோன் பண்ணிடலாம். அப்படி பண்ணும்போது லைட்டு இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும், டார்க்கு இன்னும் டார்க் ஆகும். எப்போவுமே நாம் படம் வரையும் போது அந்த பொருளை பார்க்குற நேரம் ஜாஸ்தியாக இருக்கணும், வரைகிற நேரம் கம்மியாக இருக்கணும். Light and shade பண்ணுறதுல ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, இந்த டார்க்லேருந்து பேப்பர் ஒயிட்டாக மெர்ஜ் பண்ணுறது தான். அப்போது அதை மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னா நம்ம பென்சிலோட அழுத்தம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற கண்ட்ரோல் நம்ம கைக்கிட்ட இருக்கணும். இந்த பொருளுக்கான லைட் அண்ட் ஷேடை முடிக்க போகிறோம். இப்போது பேப்பர்லேருந்து இந்த பொருளை முன்னுக்கு கொண்டு வரத்துக்கு அங்கே பேக்ரவுண்டில் ஒரு டார்க் வைக்கணும். ஃபஸ்ட்டு அதிலேருந்து ஒரு அந்த பொருளுக்கான அவுட்லைனை எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா நம்ம பேக்ரவுண்டில் ஒரு டார்க் வைக்கலாம். இப்போது இந்த பொருள் அந்த பேப்பர்லேருந்து வெளியில் தெரியுது. நாம் சொன்ன ஏழு டோனையும் இங்கே பயன்படுத்தியிருக்கோம். நாம் சூப்பராக லைட் அண்ட் shade பண்ணணும் அப்படின்னா லைட்டில் உள்ள டார்க்கையும் கண்டுபிடிக்கணும், டார்க்கில் உள்ள லைட்டையும் கண்டுபிடிக்க தெரியணும். தொடர்ச்சியாக நாம் லைன் ப்ராக்டிஸும் லைட் அண்ட் ஷேடுக்கான ப்ராக்டிஸும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரெகுலர் ப்ராக்டிஸ் மட்டுமே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும்.